பாண்டியன் ஸ்டோர் தொடரில் அரசையும் ராஜியை மட்டும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக சொல்கிறாங்க. கோமதியை விட முடியாதுன்னு சொல்கிறதுனால ராஜியும் அரசியும் ரொம்ப கண் கலங்குறாங்க. மீனாவும் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அரசி எப்படியாவது அம்மாவை மட்டும் கூட்டிகிட்டு போக முடியாதா கேட்டு பாருங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. மீனா அப்பாவும் சொல்கிறாரு, எவ்வளோ பேசி பார்த்துட்டோமா, உங்கள் ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போக சொல்கிறதே பெரிய விஷயமா போயிடுச்சு, அம்மாவை கண்டிப்பாக விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, ஒரு நாள் பொறுமையாரு, நாளைக்கு கூட்டிக்கிட்டு போயிடலாம் அப்படின்றாங்க. ஆளாளுக்கு கட்டுப்பிடிச்சி அழுவுறாங்க, சங்கடப்படுறாங்க. கோமதி சொல்கிறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டுக்கு போங்க, ஒரு நாள் தான் நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்கிறாங்க. பிறகு ஏன் கும்பலாக நின்று பேசிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க வர்ற போலீஸ்காரங்க. ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டுட்டு சீக்கிரம் போயிடலாம், அங்கே நிற்க வேணாம் அப்படின்னு வக்கீல் சொல்கிறாரு. ரெண்டு பேரையும் கையெழுத்து போட்டுட்டு வெளியே கூட்டிகிட்டு போகிறதாக வெளியே வராங்க. போலீஸ் ஜீப்பில் ஏற்றுறதுக்காக சீக்கிரம் ஏற்றிட்டு போகணும் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்கிறாங்க. பிறகு நாங்கள் எல்லாம் ஒன்றா தானே இருப்போம் அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. இல்லைம்மா, அவங்க தனியாக இருப்பாங்க, நீங்கள் தனியாக இருப்பீங்கன்னு போலீஸ்காரங்க சொல்கிறாங்க. கோமதி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி கண் கலங்குறாங்க. குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஸ்டேஷனுக்கு வெளியே நிற்கிறாங்க. ஜீப்பில் ஏற்றுறதுக்காக நாலு பேரும் வராங்க. கோமதியை பார்த்து உடனே கட்டிப்பிடிச்சி அழுகுறாங்க அரசி. மணியாச்சு போகணும் அப்படின்னு சொல்லி ஜீப்பில் ஏற சொல்கிறாங்க. பின்னால் கதிர், பாண்டியன், செந்தில் மூணு பேரையும் கூட்டிகிட்டு வராங்க. ஒரு நாள் தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்கன்னு இருக்கிறவங்க சொல்லி அவங்களையும் ஜீப்பில் ஏற்றுறாங்க, ஏற்றிட்டு போயிடுறாங்க. பிறகு வீட்டில் இருக்கிற காந்திமதி அவங்க மருமகள் எல்லாம் வீட்டுக்கு வெளியே நின்று வெயிட் பண்ணுறாங்க. விசாரணை முடிஞ்சதும் வீட்டுக்கு வருவாங்க வருவாங்கன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் வரலையே அப்படின்னு ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. முதல்ல பழனி மட்டும் ஸ்கூட்டரில் வராரு. எங்கடா எல்லாருன்னு கேட்குறாங்க காந்திமதி. பின்னால் வராங்கன்னு சொல்லிட்டு வராரு. காரில் வந்து இறங்குறாங்க. அரசி, மீனா, ராஜு மட்டும்தான் வராங்க. எங்கே கோமதின்னு கேட்குறாங்க. முத்துவேலு சொல்கிறாரு, உள்ளே போய் பேசிக்கலாம் அப்படின்னு. எங்கே கோமதின்னு திரும்ப திரும்ப கேட்குறாங்க. எல்லாரும் பார்க்குறாங்க. வீட்டில் போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பிறகு பழனி சொல்கிறாரு, அவங்கள விடமாட்டேன்னு சொல்லிட்டாங்க, நாளைக்கு கோர்ட்டில் வச்சு தான் கூட்டிகிட்டு வர முடியும் அப்படின்னு சொல்கிறாரு பழனி. அரசியையும் ராஜியும் கூட்டிக்கிட்டு மீனா பாண்டியன் வீட்டுக்கு போயிடுறாங்க. அவங்க பின்னாலேயே காந்திமதியும் முத்துவேலு சக்திவேலோட மனைவியும் கூடவே போகிறாங்க. வெளியே நிற்கிற முத்துவேலையும் சக்திவேலையும், நீங்கள் மச்சான் வீட்டுக்கு வரமாட்டீங்களா, வாங்க உள்ள அப்படின்னு கூப்பிட்றாரு பழனி. ரொம்ப நேரம் யோசிக்கிற முத்துவேலு போலாண்டு முடிவெடுக்கிறாரு. சக்தியும் சமாதானப்படுத்தி உள்ளே கூட்டிக்கிட்டு போகிறாரு. அவங்கள பார்த்ததும் உள்ளே வர சொல்லி கூப்பிட்றாங்க. மீனா உட்கார சொல்கிறாங்க. பிறகு எதுக்கும் கவலைப்படாதீங்க, நாளைக்கு ரெண்டு பேரையும் வெளியே கூட்டிகிட்டு வந்துடலாம், ஒரு நாள் தான் அப்படின்னு ஆறுதல் சொல்கிறாங்க ரெண்டு பேரும். பிறகு பழனிக்கிட்ட, சரி நாங்கள் கிளம்புறோம், ஏதாவதுனா ஃபோன் பண்ணுங்கள், சாப்பிட ஏதாவது வாங்கி கொடு அப்படின்னு பழனிக்கிட்ட சொல்லிட்டு ரெண்டு பேரும் அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. ஜெயிலில் தனித்தனி செல்ல அடைக்கிறாங்க. பாண்டியன், செந்தில், சரவணன் மூணு பேரையும். லேடிஸ் ஜெயிலில் கோமதி தனி இதில் செல்லில் இருக்கிறாங்க. கோமதி அங்கே இருக்கிற போலீஸ்காரங்களை கூப்பிட்டு அவங்கள ஒன்றும் செய்ய மாட்டாங்கல்ல, அடிக்க மாட்டாங்கல்லன்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் செய்ய மாட்டாங்க, நீங்கள் தைரியமாக இருங்கன்னு சொல்கிறாங்க வார்டு போலீஸ் வார்டனு. பிறகு ரொம்ப நேரம் அழுகுற கோமதிக்கு ஒரு மாதிரி மயக்கம் வந்து கீழே சரிஞ்சிடுறாங்க.
கதிர் அங்கே இருக்கிற வார்டனை கூப்பிட்டு அண்ணன் எப்படி இருக்கிறாங்க, அப்பா எப்படி இருக்கிறாங்கன்னு கேட்குறாரு. தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.